வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசியும் மிதுனம் லக்னமும் கொண்டவர்கள் மிகுந்த சுறுசுறுப்பு, பேச்சுத்திறன், புத்திசாலித்தனம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களது மனம் எப்போதும் ஓய்வில்லாமல் சிந்தித்துக் கொண்டிருக்கும். கற்றுக்கொள்வதில் ஆர்வமும் பிறருக்கு அறிவுரை சொல்லுவதிலும் ஆர்வமும் அதிகமாக இருக்கும்.
எந்த சூழ்நிலையிலும் உடனே பதில் சொல்லும் திறன் இவர்களிடம் காணப்படும். நண்பர்கள் வட்டம் மிகுந்திருக்கும். ஏனெனில் இவர்களிடம் உற்சாகம் நிரம்பியிருக்கும். பல விஷயங்களில் விரைவாக பழகும் திறன் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாமல் தவறுவார்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் மாற்றங்களாலும் புதிய அனுபவங்களாலும் நிரம்பியிருக்கும். சுறுசுறுப்பு காரணமாக மக்கள் இவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு அன்பும் பாசமும் இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். சகோதரர்களுடன் மிக நெருக்கமாக பழகுவார்கள். ஆனால் சின்ன சின்ன தகராறுகளும் ஏற்படும். பெற்றோரின் ஆதரவு சிறுவயதில் அதிகம் கிடைக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு குடும்ப பொறுப்புகளை ஏற்கும்போது சவால்களை சந்திப்பார்கள். இவர்களது பேச்சுத்திறன் குடும்பத்தினரை ஈர்த்தாலும் சில நேரங்களில் அதிகமாக பேசுவதால் பிரச்சினைகள் உருவாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கூட்டும் நிகழ்வுகள் அதிகம் இருக்கும். ஆனால் நிலைத்தன்மை குறைவாக இருப்பதால் அடிக்கடி சூழ்நிலை மாறும். திருமண வாழ்க்கையில் துணைவியாருடன் அறிவார்ந்த உரையாடல்கள் அதிகம் இருக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி இவர்களுக்கு பெருமையை தரும். குடும்ப பாசம் இவர்களின் வாழ்க்கையில் வலிமையாக இருக்கும். வணிகத்தில் இவர்களுக்கு அதிகமான புத்திசாலித்தனம் இருக்கும். சந்தையின் தேவை மற்றும் வாடிக்கையாளர்களின் மனதை எளிதில் புரிந்து கொள்வார்கள். வணிகத்தில் புதிய யோசனைகளை விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வருவார்கள். ஆனால் ஒரே வணிகத்தில் நீண்ட காலம் கவனம் செலுத்தாமல் வேறு துறைகளிலும் குதிக்க முயல்வார்கள். தகவல் தொடர்பு, எழுத்து, கல்வி, மீடியா, விளம்பரம், தொழில்நுட்பம் போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். கூட்டாளிகளுடன் பேசி சமரசம் செய்வதில் திறமையாக இருப்பார்கள். ஆனாலும் சில சமயங்களில் அவசர முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகங்கள் இவர்களுக்கு அதிகமாக அமையும். வணிகத்தில் விரைவில் லாபமும் சில நேரங்களில் விரைவில் நஷ்டமும் காண்பார்கள். மிதுன ராசிலக்னம் இரண்டுமே ஒரே மாதிரியாக இருப்பதால் பல விஷயங்களில் இரட்டை மனநிலை அவர்களை பாதிக்கும். வேலை வாழ்க்கையில் இவர்களின் சுறுசுறுப்பு முதலாளிகளின் பாராட்டை பெறும். எந்த வேலையையும் விரைவாக கற்றுக்கொள்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் பேச்சுத்திறன் காரணமாக அனைவரையும் ஈர்க்கும் தன்மை இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அடிக்கடி இவர்களை தேடி வரும். ஆனால் ஒரே வேலைக்கு நீண்ட நேரம் பற்றாக்குறை காண்பார்கள். இவர்களுக்கு அதிகமாக சிந்தனை வேலைகள், ஆராய்ச்சி, தகவல் தொழில்நுட்பம், ஆசிரியர், பத்திரிகையாளர் போன்ற துறைகள் சிறப்பாக அமையும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நெருக்கமாக பழகுவார்கள். சில நேரங்களில் அதிகம் பேசுவதால் சிக்கல்கள் ஏற்படும். வேலைப்பளுவை தாங்கும் ஆற்றல் அதிகம். ஆனால் மனநிலை மாற்றம் காரணமாக சோர்வு விரைவாக ஏற்படும். இருப்பினும் புத்திசாலித்தனத்தால் உயர்ந்த நிலையை அடைவார்கள். நிதிநிலை இவர்களிடம் அடிக்கடி மாற்றங்களை சந்திக்கும். ஒரு பக்கம் அதிகமாக சம்பாதிக்கும் திறன் இருக்கும், மறுபக்கம் அதிகமாக செலவு செய்வதும் இருக்கும்.
சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்டமாட்டார்கள். பணம் கிடைத்தால் உடனே அதை பயன்படுத்தி விடுவார்கள். ஆனாலும் அவசியம் வந்தால் பணத்தை ஏற்படுத்தும் திறமை இவர்களுக்கு உண்டு. பங்குச்சந்தை, பன்னாட்டு வர்த்தகம், தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் இவர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் நிலம், வீடு போன்ற நிலையான சொத்துக்கள் இவர்களுக்கு எளிதில் சேராது. நிதியில் சில சமயங்களில் சிக்கல்கள் வந்தாலும் தங்களது அறிவாலும் பேச்சாலும் அதை தீர்ப்பார்கள். பணம் பற்றிய அலைச்சல் எப்போதும் இவர்களின் வாழ்க்கையில் இருக்கும். நிதி நிலையை கட்டுப்படுத்துவதற்கு உறுதியான திட்டமிடல் அவசியமாகும். உடல் நலத்தில் இவர்களுக்கு சுறுசுறுப்பு அதிகம். ஆனால் உடல் நலத்தில் நிலைத்தன்மை குறைவாக இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சினைகள், மன அழுத்தம், சுவாச நோய் போன்றவை அதிகமாக வரும். அதிகமாக சிந்திப்பதாலும் அதிகமாக பேசுவதாலும் உடல் சோர்வடையும். சிறு வயதில் இருந்து அதிக உழைப்பால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். யோகா, தியானம், உடற்பயிற்சி போன்றவை இவர்களுக்கு மிகவும் அவசியம். உணவில் கவனம் செலுத்தாவிட்டால் வயிற்று பிரச்சினைகள் ஏற்படும். பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சினைகள் வரும். உடல் நலத்தை பேணுவதற்கு ஓய்வும் நல்ல தூக்கமும் முக்கியம். இருந்தாலும் இவர்களின் மன உறுதி காரணமாக சவால்களை எளிதில் சமாளித்து மீண்டு வருவார்கள். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிப்பார்கள். குழந்தைகள் அறிவிலும் கலைத்துறையிலும் சிறப்பாக முன்னேறுவார்கள். பெற்றோரின் பேச்சுத்திறன் குழந்தைகளிலும் பிரதிபலிக்கும். சில குழந்தைகள் கல்வியில், சிலர் கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். குழந்தைகளுக்கு ஆர்வமும் சுறுசுறுப்பும் இருக்கும். பெற்றோர் அன்பு அதிகம் கொடுத்தால் பிள்ளைகள் மிகுந்த முன்னேற்றம் அடைவார்கள். சில நேரங்களில் குழந்தைகள் தன்னிச்சையாக நடந்து சவால்களை ஏற்படுத்துவார்கள். ஆனால் பெற்றோரின் வழிகாட்டுதலால் அதிலிருந்து மீண்டு முன்னேறுவார்கள். இவர்களின் பிள்ளைகள் வெளிநாட்டில் கல்வி அல்லது வேலை வாய்ப்பை பெற வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கூட்டும் காரணம் குழந்தைகளே. பயணங்களில் இவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் இருக்கும். அடிக்கடி பயண வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை காரணமாகவும் வணிக காரணமாகவும் குடும்ப காரணமாகவும் பல இடங்களுக்கு செல்வார்கள். திடீர் பயணங்கள் இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படும். புதிய இடங்களை பார்க்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை தரும். ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் காணப்படும். சில பயணங்கள் இவர்களுக்கு நிதி பலனையும் சில பயணங்கள் மன அமைதியையும் தரும். பயணங்களில் புதிய நண்பர்கள் உருவாகி அவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தரும். சோர்வும் சவால்களும் இருந்தாலும் பயண அனுபவங்கள் இவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும். முடிவாக பார்க்கும்போது மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்னம் கொண்டவர்களின் வாழ்க்கை அறிவு, சுறுசுறுப்பு, மாற்றம், அனுபவம் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் இருந்தாலும் நிலைத்தன்மை குறைவாக இருக்கும். வணிகத்தில் விரைவான முன்னேற்றமும் சில நேரங்களில் திடீர் நஷ்டமும் வரும். வேலை வாழ்க்கையில் புத்திசாலித்தனம் அவர்களை முன்னோக்கி நடத்தும்.
நிதிநிலை அடிக்கடி மாறினாலும் வாழ்வில் பிழைப்பில் குறைபாடு இருக்காது. உடல்நலம் சவால்களை தந்தாலும் அதை கடக்க மன உறுதி இருக்கும். குழந்தைகள் பெருமை சேர்ப்பார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களையும் வெற்றிகளையும் தரும். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சுவாரஸ்யமான மாற்றங்களாலும் புதுமைகளாலும் நிரம்பியிருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.